அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. கள்வனான காளன் தனது பெயர் இளந்திரையன் என்றும் தான் தான் இரும்பிடர் தலையரின் தம்பி என கூறியதும் காளனிடம் இளந்திரையனா என ஆச்சரியத்தோடு வினவினான் டால்தொப்பியாஸ். ஆமாம், எமது தமையன் எனக்கு சூட்டிய பெயர் அதுதான். அப்படியெனில் காளன் என்பது எனது செயல் மற்றும் தொழில்களினால் ஏற்பட்ட காரணப் பெயர். களவுத் தொழில் புரியும் போது என்னை யார் எதிர்த்து நின்றாலும் அவர்களுக்கு காலன் நான் தான். ஆதலினால் இளந்திரையன் என்ற இயற்பெயர் மறைந்து காளன் என்ற காரணப் பெயரே நிலைத்துவிட்டது. ஓ, உன்னை எதிர்ப்பவர்களுக்கு நீ யமனாகி விடுவாயா? ஆமாம். சரி, ஆனால் நேற்றிரவு எமது தலைவர் செங்குவீரன் உங்களை விரட்டி இன்று கைதியாகவும் அடைத்து விட்டாரே. உங்கள் புராணங்களில் கூறும் மார்க்கண்டேயனை காக்க யமதர்மனை பாதாள உலகத்தில் தள்ளி சிறை வைத்த சிவபெருமானைப் போன்று எமது தலைவரையும் நான் கருதலாம் அல்லவா என பெருமையுடன் கேட்டான் டால்தொப்பியாஸ். டால்தொப்பியாஸ் தன்னை யமனுடன் ஒப்பிட்டு சிவபெருமானால் அடைக்கப்பட்ட யமனைப் போன்று தான் கைதியாகப்பட்டதைத்தான் அவன் இகழ்ந்து பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்ட காளன் கடுங்கோபத்துடன், உபதளபதியாரே, உமது தலைவனை எண்ணி நீ கர்வம் கொள்ள தேவையில்லை. ஒரு நாள் நிச்சயம் நான் செங்கு வீரனை தோற்கடிப்பேன். அப்போது உனது கர்வம் எங்கே போகிறதென்று பார்க்கலாம் என சூளுரைத்தபடியே தனது வலது கையை உயர்த்தினான் காளன். அவனது வலது தோள்பட்டையின் காயம் சுரீரென்று வலிக்கவே வலியை தாங்கியபடி, நேற்றிரவே உனது தலைவனின் கதையை சம்பாபதி வனத்திலேயே முடித்திருக்க வேண்டியது. அந்த பெண் எறிந்த குறுவாளினால் செங்குவீரன் பிழைத்து விட்டான் என கூறியபடியே அமைதியானான். செங்குவீரனை நேற்றே கொன்றிருப்பேன் என காளன் கூறியதை கேட்ட டால் தொப்பியாசிற்கு கோபம் தலைக்கேறினாலும் செங்குவீரன் பூங்கோதையால் காப்பாற்றப்பட்டதை எண்ணியவன் ஏதும் பேசாமல் அமைதியாயிருந்த காளனை இளந்திரையா என அழைத்தான். இளந்திரையா என டால் தொப்பியாஸ் அழைத்ததும் மகிழ்ச்சி அடைந்த காளன், இன்னொரு முறை அழைக்க முடியுமா என வினவினான். மீண்டும் டால் தொப்பியாஸ் இளந்திரையா என அழைத்தான். கொற்றவை கோயிலில் பூசாரி போர்க்குறி சொல்லும்போது பயபக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் கேட்கும் அரசனை போல இளந்திரையன் என்ற சொல்லை கேட்டான் காளன். இளந்திரையன் என்ற சொல்லை கேட்டதும் காளனின் முகத்தில் தோன்றிய பரவசத்தைக் கண்ட டால்தொப்பியாஸ், இளந்திரையா, உன் பெயரை நான் அழைத்ததும் உன் முகத்தில் பெரும் மகிழ்ச்சி தோன்றுகிறதே என வியந்தான். 10 வருடங்களுக்கு முன் எனது தமையன் தான் என்னை கடைசியாக இளந்திரையா என பாசமுடன் அழைத்திருந்தார். அதன் பிறகு தாங்கள்தான் என்னை இளந்திரையன் என்று அழைத்திருக்கிறீர்கள் என்றான் மகிழ்ச்சியுடன். 10 வருடங்களா? அப்படியானால் குறுக்கிட்ட காளன், ஆமாம் உபதளபதியாரே, உமது கணிப்பு சரிதான். சரியாக எனது 14வது வயதில் பெரும் கருத்து வேறுபாடு காரணமாக என் தமையனை விட்டு பிரிந்து விட்டேன். 10 வருடங்களை கடந்த பின்னரும் தம்பி மீது அவருக்கு எந்தவித பாசமும் பரிவும் ஏற்படாத மனிதருக்கு இப்போதுதான் என் நினைவு தோன்றி மரண தண்டனை பரிசோடு உன்னை அனுப்பியுள்ளார் என விரக்தி கலந்த சிரிப்போடு வார்த்தைகளை ஒவ்வொன்றாக உதிர்த்தான். மௌனமாக சிந்தித்த டால்தொப்பியாஸ், இரும்பிடர் தலையருக்கு ஒரே ஒரு சகோதரி மட்டும் என்றுதானே நான் கேள்விப்பட்டுள்ளேன். சோழ பேரரசர் இளஞ்சேட்சென்னியின் பட்டத்தரசிதான் அவரது சகோதரி என அறிவேன். ஆனால் அவருக்கு தம்பி இருந்ததாக நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே. அதிலும் உங்கள் சகோதரருக்கும் உங்களுக்கும் உள்ள வயது வித்தியாசம் அதிகமாக அல்லவா உள்ளது? ஏமாற்றத்துடன் காளன், இப்படியொரு கல்வனை யார்தான் உடன் பிறந்தவர் என சொல்லிக் கொள்வார்கள்? இரும்பிடர் தலையரின் மாற்றான் தாயின் மகன் நான். அப்படியானால் இருவருக்கும் தகப்பன் ஒருவர், ஆனால் தாய் வேறு. உங்கள் இருவருக்கும் பிரச்சனையின் மூல காரணம் இதுதானா? இதுதான் பிரச்சனை என கூற இயலாது உபதலைவரே. அண்ணன் என் மீது எந்தவித பாகுபாடும் இதுவரை காட்டியதில்லை. அவரது அதீத பாசம் என்னை எப்போதும் கட்டி போட்டுவிடும். எப்போது இளஞ்சேட்சென்னியின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு அண்ணன் உறைந்தை வந்தாரோ அப்போது எங்களுக்குள் இடைவெளி விழ ஆரம்பித்தது. அப்போது அங்கிருந்து வெளியேறிய சில தீய மக்களின் நட்பினால் எனது பாதை மாறிவிட்டது என வருத்தத்துடன் கூறினான் காளன். இனி வருந்தி என்ன பயனாகப் போகிறது இளந்திரையா? காலம் கடந்து விட்டது, உனது முடிவும் நெருங்கிவிட்டது என கூறியபடியே அந்த அறையை விட்டு வெளியேறினான் டால்தொப்பியாஸ். டால்தொப்பியாஸ் சொல்வதை கேட்ட காளன், உபதளபதியாரே, சற்று பொறுங்கள் என அழைத்தான். காளன் அழைப்பதை கேட்டு திரும்பிய டால்தொப்பியாசிடம், எனக்கு நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்க வேண்டும் என்றான். என்ன வாக்கு என சாதாரணமாக கேட்டான் டால்தொப்பியாஸ். நான் இரும்பிடர் தலையரின் தமையன் என தாங்கள் யாருக்கும் கூறக்கூடாது. நான் கள்வர்களின் தலைவன் காளனாகவே மடிந்து போகிறேன். ஏதோ உணர்ச்சி வேகத்தில் மனதில் அடைத்து வைத்திருந்த ரணங்களை உங்களிடம் என்னை அறியாமல் உளறிவிட்டேன். சரி, உனது கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீதான் இரும்பிடர் தலையரின் தம்பி இளந்திரையன் என்று யாரிடமும் நான் கூறமாட்டேன். அதை பற்றி நீ கவலை கொள்ள தேவையில்லை. வேறு ஏதேனும் மற்றொரு உதவி தேவை. உதவியா? ஆமாம் உபதளபதியாரே, எனக்கு மது வேண்டும். மதுவா? ஆமாம். வலியின் ரணம் என்னை பாடாய்படுத்துகிறது. உடற்காயத்தின் வலியோடு என் மனக்காய வலியும் சேர்ந்து ரணமாகிக் கொண்டிருக்கிறது. என் மனம் அனைத்தையும் மறக்க எனக்கு மது வேண்டும். தங்களால் மட்டுமே இதனை செய்ய இயலும். இயலுமா? சரி இளந்திரையா, நிச்சயம் உனக்கு இந்த உதவியை செய்கிறேன் என கூறிவிட்டு வெளியே வந்தவன் தனது வீரர்களிடம், காளன் தப்பிக்க இயலா வண்ணம் பாதுகாப்பு பலமாக இருக்கட்டும், அதற்காக அறையினுள் சென்று யாரும் அவனுக்கு இடையூறு அளிக்க வேண்டாம் என கட்டளையிட்டுவிட்டு தனது இருப்பிடமான குன்றுத்துறையை நோக்கி புறவையில் விரைந்தான் டால்தொப்பியாஸ். அன்று தனது தலைவர் செங்கு வீரன் காளனை கைது மட்டும் செய் என கூறினாரே, அதன் பொருள் இதுதானா? யாருக்கும் தெரியாத ரகசியத்தையும் தலைவர் தெரிந்து வைத்துள்ளாரே. செங்கு வீரனின் ஒற்று திறமையை எண்ணி அவன் வியந்ததோடு மட்டுமல்லாமல் தனது தலைவனின் மீதிருந்த மரியாதையும் மதிப்பும் பல மடங்கு உயர்ந்து கொண்டிருந்தது அவனிடம். சங்ககால தமிழகத்தில் மது அருந்தும் பழக்கம் தவறாக கொள்ளப்படவில்லை. வயிறு நிறைய கள் பருகி பின் காதல் விளையாட்டு விளையாடுவதையே ஆடவர்கள் விரும்பினார்கள். கள் என்பது உணவு வகைகளுள் ஒன்றாக கருதப்பட்டது. புலவர்கள், பாணர்கள், இரவலர்கள் கூட வயிறு நிறைய உணவையும் மதுவையும் அளிக்கும் அரசனையே வள்ளல் என பெரிதும் புகழ்ந்துள்ளனர். ஆக காளன் தன்னிடம் மது கேட்டதை பற்றி பெரிதும் அலட்டிக் கொள்ளாத டால்தொப்பியாஸ் உணவு போன்றே உயர் ரக யவனதேச மது ரகங்களையும் காளனிடம் கொடுக்கச் சொல்லி தனது வீரர்களிடம் ஆணையிட்டான். தனது தலைவர் தனக்களித்த கட்டளையை வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்ட மகிழ்ச்சியில் மாலை பொழுதில் அவனும் தமிழக கள் மற்றும் யவனதேச மதுவையும் பருகி மகிழ்ச்சி களிப்பில் மயங்கிக் கொண்டிருந்தான். அந்த வேளையில் அவனது படையை சேர்ந்த வீரனொருவன் ஓடி வந்து, உபதளபதி காளன் தப்பிவிட்டான் என பதற்றத்தோடு கூறினான். அவன் கூறியதை நம்ப மறுத்த டால்தொப்பியாஸ் அவனது புறவையில் அதி வேகமாக சென்று புத்த விகாரில் காளன் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த அறையை பார்த்தவனுக்கு பெரும் அதிர்ச்சியே மிஞ்சியது. காரணம், வெளியே ஆயுதங்களுடன் வீரர்கள் காவல் நிற்க அறையில் இருந்த இளந்திரையன் மாயமாக மறைந்திருந்தான். அறையை நன்கு ஆராய்ந்த டால்தொப்பியாசினால் அந்த அறையில் எந்த மாற்றத்தையும் காண இயலாதது அவனுக்கு பெருத்த கோபத்தை அளித்துக் கொண்டிருந்தது. ஏற்கனவே மதுவினால் சிவக்க ஆரம்பித்திருந்த அவனது கண்கள் இப்போது கோபத்தில் முற்றிலும் சிவந்து விட்டன. பௌத்த தேரரை உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என தனது வீரர்களுக்கு கட்டளையிட்டான் டால்தொப்பியாஸ். அவனது கட்டளையை ஏற்று ஓடிய சில வீரர்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் பௌத்த தேரரை அழைத்து வந்து அவன் முன் நிறுத்தினார்கள். தேரரை கோபத்துடன் நோக்கிய டால்தொப்பியாஸ், தேரரே, தாங்கள் செய்தது நியாயம்தானா? இப்படி நம்ப வைத்து ஏமாற்றி விட்டீர்களே என கோபத்தோடு வினவினான். டால்தொப்பியாஸ் சொல்வதைக் கேட்ட பௌத்த தேரர் எதையும் புரிந்து கொள்ள இயலாமல், தளபதியாரே, தாங்கள் எதை பற்றி வினவுகிறீர்கள் என எதுவும் என்னால் விளங்கிக் கொள்ள இயலவில்லையே என்றார். தேரரே, பௌத்தர்கள் வாய்மை எனும் பெரும் ஒழுக்கத்தை எந்த நிலையிலும் தவறாமல் கடைப்பிடிப்பீர்கள் என கேள்விப்பட்டுள்ளேன்.
ஆனால் தாங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்களே. ஐயனே, வாய்மை எனில் உண்மை பேசுதல், சொன்ன சொல் காத்தல் என பொருள். நான் இந்த இரண்டில் எதனை காப்பாற்றத் தவறிவிட்டேன் என கேட்டார் நிதானத்துடன். காளனை கைது செய்து சிறையில் அடைக்க சென்ற என்னை தாங்கள் தான் தடுத்து அவன் குணமாகும் வரை அவனை அனுப்ப இயலாது என மறுத்தீர்கள். நானும் உங்களது பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவனை இங்கேயே விட்டு சென்றேன். அறையில் அவன் இல்லை, தப்பிவிட்டான். தளபதியாரே, அவனுக்கு மருத்துவம் பார்த்த பின் கூட்டி செல்லலாம் என கூறினேனே தவிர அவனது காவலுக்கு நான் பொறுப்பேற்றிருக்கவில்லை. தங்களது வீரர்களின் கடும் பாதுகாப்பில் தானே அவன் இருந்தான். பிறகு நான் எப்படி அவன் தப்பிப்பதற்கு பொறுப்பேற்க இயலும் என பதிலளித்தார் சாதுரியத்துடன். இளந்திரையனாலும் பௌத்த தேரராலும் தான் தந்திரமாக ஏமாற்றப்பட்டுள்ளதை தால் தொப்பியாசினால் அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. காலன் தப்பிய முறையையும் கண்டறிய முடியாத ஏமாற்றத்தில் டால் தொப்பியாஸ் கோபத்துடன், தேரரே, புத்திசாலித்தனமாக பேசுகிறோம் என எண்ண வேண்டாம். இதற்கான விளைவை தாங்கள் நிச்சயம் ஒரு நாள் எதிர்கொள்வீர்கள் என கூறி பௌத்த விகாரை விட்டு வெளியேறியவன் தனது வீரர்களிடம் பெருங்காயத்துடன், காலனால் அவ்வளவு எளிதில் புகாரை விட்டு தப்பிக்க இயலாது. பொழுது விடுவதற்குள் அவன் நிச்சயம் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என கட்டளையிட்டவன் இளந்திரையன் எப்படி தப்பித்திருப்பான் என எண்ணி குழப்பத்துடனே சென்றான்.